Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, இந்த ஆறுதலின் சத்தம் ஊழியத்தின் மூலமாய் கர்த்தருடைய வார்த்தையை கொண்டு வந்து உங்களுக்காக ஜெபிப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் எங்களுக்காக ஒரு உதவி செய்யணும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு கூர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உங்கள் உறவுகள், உங்கள் சபைக்கு வருகிற விசுவாசிகளுக்கு இந்த ஊழியத்தை அறிமுகப்படுத்துங்கள். எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஆண்டவருடைய நாம மகிமைக்கென்று மாத்திரம் இந்த ஊழியத்தை பாரத்தோடு செய்து வருகிறோம். இதன் மூலமாய் அநேகரை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார், அற்புத சாட்சிகளாய் நிறுத்துகிறார் என்பதை அறிந்து நாங்கள் துதிக்கிறோம். தயவு செய்து இந்த ஊழியத்தை அநேகருக்கு அறிமுகப்படுத்தி அதன் மூலமாய் இந்த ஊழியத்தை நீங்கள் பெருக செய்யுங்கள். அதற்குரிய கனத்தை கர்த்தர் உங்கள் கரத்திலே கொடுப்பார். இன்றைக்கு ஒரு கர்த்தருடைய வசனத்தை வாசித்து ஜெபிக்க போகிறோம். 142ஆம் சங்கீதம் 2ஆம் வசனம்.
அவருக்கு முன்பாக என் சஞ்சலத்தை ஊற்றுகிறேன், அவருக்கு முன்பாக என் நெருக்கத்தை அறிக்கையிடுகிறேன்.
இந்த வார்த்தையை தாவீது எங்கிருந்து சொல்றார் தெரியுமா? சவுலுக்கு பயந்து கெபியிலே ஒளிந்து கொண்டிருக்கும் பொழுது வேதனையோடு சொல்லுகிறார், அவருக்கு முன்பாக என் சஞ்சலத்தை ஊற்றுகிறேன், அவருக்கு முன்பாக என் நெருக்கத்தை அறிக்கையிடுகிறேன். இன்னைக்கு ரட்சிக்கப்பட்டு ஆண்டவருடைய அன்பை ருசித்த தேவ பிள்ளைகள் கூட செய்கிற ஒரு தவறு என்ன தெரியுமா? ஒரு நெருக்கம் வந்த உடனே, ஒரு சஞ்சலம் வந்த உடனே புலம்ப ஆரம்பித்து விடுகிறோம், முறுமுறுக்க ஆரம்பித்து விடுகிறோம். யாராவது ஒரு மனிதனை தேடி ஓடி அவனிடத்துல ஏதாவது ஆறுதல் கிடைக்குமான்னு அங்க தேடி ஓடுகிறோம். நண்பர்களை தேடி ஓடுகிறோம், உறவுகளை தேடி ஓடுகிறோம். வேண்டாத மனிதர்கிட்ட போய் நம்முடைய சஞ்சலத்தை கொட்டி தீர்க்கிறோம். தேவ பிள்ளையே, அன்னாளுக்கு ஒரு சஞ்சலம் உள்ளத்தை வாட்டி வதைத்த பொழுது அவள் என்ன செய்தாள் தெரியுமா? தேவ சமூகத்திலே போய் தன் இருதயத்தை உடைத்து ஊற்றி கண்ணீரோடு ஜெபித்தாள். பதில் கிடைத்தது. நீங்க என்ன செய்றீங்க? உங்கள் சஞ்சலத்தை தாவீதை போல் அவர் சமூகத்துல ஊத்துறீங்களா? உங்கள் நெருக்கத்தை அவரிடத்துல அறிக்கையிடுறீங்களா? மனுஷங்கிட்ட சொல்லி ஆறுதல் தேட நினைக்கிறீங்க இல்லையா? என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, கர்த்தர் என்னுடைய வாழ்க்கையில கூட அநேக நெருக்கங்களை, அநேக வேதனைகளை சுமந்திருக்கிறேன், சுமந்து கொண்டும் இருக்கிறேன். அப்பொழுதெல்லாம் எங்கு ஓடுவோம் தெரியுமா? தேவ சமூகத்தை நோக்கி ஓடி ஒரு சிறு பிள்ளை தகப்பனிடத்திலே சொல்லி அழுகிறது போல என் காரியங்களை சொல்லி தேவ சமூகத்தில் கண்ணீரோடு ஜெபிப்பேன். என் துக்கத்தை அவர் சந்தோஷமாய் மாற்றி இருக்கிறார், இனிமேலும் மாற்றுவார். இந்த வார்த்தை கேட்கிற அன்பு தெய்வ பிள்ளைகளை, உங்கள் நெருக்கத்தை அறிக்கையிடுகிற தகப்பனிடத்திலே ஓடுங்க. உங்கள் சஞ்சலத்தை அவர் பாதத்திலே ஊற்றுங்க. உங்கள் கண்ணீரினால் அவர் பாதத்தை நனையுங்கள். உங்கள் வாழ்க்கையில கர்த்தர் மகிமையான காரியங்களை செய்வார். ஆம் தெய்வ பிள்ளைகளை, மனுஷனை தேடி நீங்க அவங்க கிட்ட நினைக்கிறீங்க சொல்யூஷன் கிடைக்குன்னு. இல்லை, நீங்கள் நம்புகிற மனிதர்கள் உங்களுக்கு ஏதாயிலும் செய்ய முடியும்னு நினைக்கிறீங்க. எதுவும் முடியாது. நீங்கள் தேடுகிற சமாதானம், நீங்கள் தேடுகிற நிம்மதி, மகிழ்ச்சி எல்லாவற்றையும் கொடுக்கக்கூடிய தேவ சமூகத்தை நாடுங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில மகிமையான காரியங்களை செய்வார். தாவீது பாருங்க, அந்த நெருக்கத்தை அவரிடத்துல அறிக்கையிட்டான், சஞ்சலத்தை அவர் பாதத்துல ஊத்தினான். அதனால தான் தாவீது எத்தனை நெருக்கத்துல வந்து போது கூட அவன் உடைந்து விழவில்லை. கர்த்தர் ஒவ்வொரு இடத்திலும் தலை நிமிர செய்தார், உயர்த்தினார், தப்புவித்தார், தாங்கினார், சுமந்தார், ஏந்தினார். நம்மையும் அப்படி செய்வார். விசுவாசிக்கிறீங்களா? ஜெபம் பண்ணுங்க. இன்னைக்கு ஒரு தீர்மானத்தோடு கூட, எந்த சூழ்நிலையிலும் நான் தேவ சமூகத்தை விட்டு என் சஞ்சலத்தை எங்கும் ஊற்ற மாட்டேன் என்று ஜெபிக்கலாமா? அன்பும் இரக்கமுள்ள நல்ல தகப்பனே, இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு உள்ளத்திலும் பேசும். என் சஞ்சலத்தை ஊற்றி எங்கள் நெருக்கத்தை அறிக்கையிட்டு என் தகப்பனிடத்திலிருந்து ஆறுதலையும் சமாதானத்தையும் நன்மைகளையும் பெற்றுக்கொள்ள ஒவ்வொரு உள்ளத்திலும் ஏவும் செய்தீர். நன்றி. ஏசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you.